மனிதரில் புனித புனித ஜேன் பிரான்சிஸ் தே சாந்தால். ஜேன் பிரான்சிஸுக்கு திருமணம் நிகழ்ந்தது. 6 பிள்ளைகளின் தாயானார். பின்னர் பெண்களின் துறவற சபையொன்றை நிறுவி புகழும் பெற்றார். இவர் 18 மாத குழந்தையாக இருக்கும்போதே தாயை இழந்தவர். 21 வயதில் தே சாந்தால் பிரபுவை திருமணம் செய்து கொண்டார். தம் அரண்மனை சூழ்நிலையில் அன்றாட திருப்பலியின் பழக்கத்தை புதுப்பித்தார். இன்னும் பற்பல பிறரன்பு தொண்டுகளிலும் ஈடுபட்டார். 7 ஆண்டுகளுக்கு பின் இவரின் கணவர் கொல்லப்பட்டார். அதனால் இவர் ஆறா துயரத்துக்கு உள்ளானார். தம் 32வது வயதிலேயே புனித பிரான்சிஸ் சலேசியாரை சந்தித்தார். அவரும் இவருக்கு ஆன்ம குருவானார். இவர் துறவரத்தை நாடிய பொழுது சற்றே காலம் தாழ்த்தி சொன்னார். பிறகு புனித பிரான்சிஸ் எல்லா விதமான பெண்களுக்கும் வசதியான ஒரு சபையை தான் நிறுவ இருப்பதாக அறிவித்தார். இவ்வாறுதான் மினவின சபை தோன்றியது. புனித ஜேன் பல இன்னல்களுக்கு உள்ளானார். மகனும் கொல்லப்பட்டான். பிளேக் நோய் பிரான்ஸ் நாட்டையே உலுக்கியது. மருமகளையும் மருமகனையும் இழந்தார். தம் மடத்து சொத்துக்களை எல்லாம் பிளேக் நோயாளிகளை பேணுவதில் செலவிட்டார். இவர் 38 வயதில் துறவரத்தை முழுமையாக நாடினார். தமது இல்லத்தை விட்டு வெளியேறும் நாள் வந்தது. ஒரே ஒரு மகன். சிறுவன் கண்ணீர் விட்டு கதறினான். தாயன்பு இல்லை என்றால் என் மீது தாண்டி செல் அம்மா என்றான். சூழ நின்றோர் பலர் கண் கலங்கி நின்றனர். பிள்ளை பற்றுதல் எனக்குண்டு, அதை காட்டிலும் இறை பற்றுதல் எனக்கு மிகுதி என்று சொல்லி தாண்டி சென்றார். இவரிடமிருந்த அசையாத விசுவாசம்தான் மற்ற புண்ணியங்களுக்கு அடித்தளமாயிருந்தது என்கிறார் இவரின் ஆன்மகுரு பிரான்சிஸ் சலேசியார். புனித ஜேன் பிரான்சிஸ் தே சாந்தால் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.